கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் வைக்கத்தில் கோயில் நுழைவு போராட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் இருந்து சென்ற பெரியார் அப்போராட்டத்தில் பங்கேற்று பெற்ற வெற்றியை நினைவு கூறும் விதமாக தந்தை பெரியாருக்கு வைக்கத்தில் சிலை அமைக்கப்பட்டு 1994ஆம் ஆண்டு நினைவகம் திறக்கப்பட்டது. அந்த நினைவகம் பழமையாக மாறியதால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதனை ரூபாய் 8.14 கோடியில் சீரமைக்க உத்தரவிட்டார். அதன்படி சீரமைப்பு பணி நிறைவடைந்துள்ளது. இதில் பெரியாரின் சிலை, பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய நிரந்தர கண்காட்சி கூடம், நூலகம், பார்வையாளர் மாடம், சிறுவர் பூங்கா உள்ளிட்டவை அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த நினைவகம் மற்றும் நூலகத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் டிசம்பர் 12ஆம் தேதி திறந்து வைக்கிறார். இவ்விழாவுக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் தலைமையேற்கிறார். இந்நிலையில் இவ்விழாவில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து இன்று காலை புறப்பட்டு கேரளா மாநிலம் கொச்சியில் உள்ள நெடும்பாச்சேரி விமான நிலையம் செல்கிறார். அங்கிருந்து கோட்டயம் செல்கிறார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு கேரள மாநில திமுக அமைப்பாளர் KR Murugesan தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திமுக சார்பில் கேரள பாரம்பரிய முறையில் செண்டை மேளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழக முதல்வரின் கேரள பயணம் தென் மாவட்ட மக்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்றும் முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் நல்ல முடிவுடனே முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகம் திரும்பிட வேண்டும் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வைக்கம் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி கேரள மாநிலம் கோட்டயத்தில் பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை நேரில் திறந்து வைக்கும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேரள மாநிலத்திற்கு சென்றிருக்கிறார். முல்லை பெரியாறு அணையில் ஆண்டுதோறும் நடைபெறும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதி மறுப்பதோடு நீர்பிடிப்பு பகுதிகளில் கார் பார்க்கிங் அமைக்கும் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வரும் கேரள அரசின் பிடிவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வாய்ப்பை இந்த நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் போதுமான நீரின்றி கருகிய நிலையிலும் கடந்த ஆண்டு பெங்களூரு சென்று கூட்டணி கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அம்மாநில முதலமைச்சரை காவிரி நீரை திறந்துவிட வலியுறுத்தாமல் திரும்பியது போல் இல்லாமல் இம்முறை கேரள முதல்வர் திரு பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் சுமூக தீர்வை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் கேரள மாநிலத்திற்கான பயணம் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசன தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனவே சுயநலத்திற்காகவும் கூட்டணி தர்மத்திற்காகவும் மாநில உரிமைகளையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் மீண்டும் ஒருமுறை அடகு வைக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் நல்ல முடிவோடு தமிழகம் திரும்ப வேண்டும் என தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்காத கேரள அரசுக்கும் ஸ்டாலினின் திமுக அரசுக்கும் கண்டனம் தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கட்டுமான பொருட்களை கொண்டு செல்வதற்கு தேவையான அனுமதி பெறாமல் வேடிக்கை பார்க்கும் திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசுக்கும் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முல்லை பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள திரு ஸ்டாலினின் விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.